நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நமது சேனலில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான விசித்திரமான சம்பவத்தை தாங்க வீடியோவாக பார்க்க போகிறோம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அந்த காலகட்டம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காய்கறி சந்தையில் எல்லாம் விற்று முடிச்சுட்டு ஒரு முப்பத்தி ஏழு வயது நிறைந்த சாவித்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தனியாக வீட்டை நோக்கி வேகமாக நடந்து போகிறாங்க கொஞ்சம் மாலை நேரம் தாமதம் ஆயிடுச்சு வீட்டில் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோடு அந்த பெண்மணி நடந்து போகிறாங்க அவங்க நடந்து போகக்கூடிய பாதையில் வந்து இருபுறமும் உரமும் வேலிமுட்கள் மர செடிகொடிகள் அடர்ந்து இருக்குதுங்க போதிய மின்விளக்கு வசதி கூட கிடையாது பேருந்து வசதி கூட இல்லாத அந்த கிராமத்திற்கு அந்த எழுபத்தி ஏழு அந்த காலகட்டங்களில் அந்த பெண்மணி நடந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை வந்து ஒரு கருப்பு போர்வை பொருத்திய ஒரு உருவமானது ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்குது அது தன்னை வாட்ச் பண்ணுது அப்படிங்கிறது தெரியாமல் அந்த பெண்மணி அந்த இடத்தை கடந்து போகுது அதற்கப்பறம் மெதுவாக அந்த கருப்பு போர்வை பொருத்திய அந்த உருவமானது கையில் ஒரு பெரிய சுத்தியில் எடுத்துக்கிட்டு மெதுவாக சத்தம் இல்லாமல் அந்த பெண்ணை ஃபாலோ பண்ணுதுங்க கொஞ்ச தூரம் பின்னாடியே போன அந்த உருவம் உடனே கையில் இருக்கக்கூடிய அந்த சுத்தியலை வச்சு அந்த பெண்மணிக்கு பின்னாடி இருந்து அவங்க கழுத்து பகுதியில் ஓங்கி அடிக்குதுங்க அடித்த உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு அந்த பெண் ஆனால் இருந்தாலும் அந்த ஜாவி சாவித்ரி தேவியை வந்து மாறி மாறி கழுத்து மற்றும் தலையில் வந்து அந்த உருவம் மாறி மாறி அடிக்குதுங்க அதற்கப்புறம் ரத்தம் பீச்சிட்டு வரக்கூடிய அந்த பெண்ணை வந்து வேடிக்கை வார்த்து பொறுமையாக அந்த பெண்ணின் மூச்சு நின்று போகிற அளவுக்கு பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதற்கப்புறம் எதுவாக சத்தம் இல்லாமல் அந்த உடலை எடுத்துக்கொண்டு ஒரு முள் புதலுக்குள் போட்டுட்டு சத்தம் இல்லாமல் அந்த உருவம் அங்கே இருந்து போகுது ஏன் அவங்களை அப்படி அந்த உருவம் அடித்து கொள்ளணும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தி எட்டு ஒரு வருடம் முழுவதும் ஜெய்ப்பூர் மக்களை வீட்டை விட்டு வெளியே வர பயப்பட்ட காலம் அது ஜெய்ப்பூர் மக்களையே பீதியில் லாழ்த்திய இந்த அமௌனிச சம்பவத்தை தான் நாம் வந்து இன்னைக்கு நமது சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம் மேலும் நண்பர்களை இது உங்கள் ராஜா ஸ்டோரி நான் உங்கள் ராஜா நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிவேங்கரமான சம்பவமானது ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் தாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அந்த காலகட்டங்களில் தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்குது அந்த காலகட்டங்களில் வந்து சரியாக வந்து திருவிளக்கு வசதி கூட கிடையாதுங்க அந்த இரவு நேரத்தில் கையில் வந்து டார்ச் லைட்டு மற்றும் அறிக்கை விளக்கு கொல்லிக்கட்டைகளை வைத்துக்கொண்டு அந்த சாவித்திரி தேவியை வந்து தேடுறாங்க வேலைக்கு போன பெண் இந்த வீடு வந்து சேரலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தினர் மற்றும் வந்து பக்கத்தினர் உதவியோட வந்து அந்த காடு முழுவதும் இரவு நேரம் முழுவதும் தேடி பார்க்குறாங்க எங்கு வார்த்தாலும் அந்த பெண்ணை காணவில்லை அந்த பெண் வேலை பார்க்கக்கூடிய சந்தை வரைக்கும் கூட போய் பார்த்துட்டு வராங்க அந்த பெண்மணியை காணவில்லை உடனடியாக மறுநாள் காலையில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படி அந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்கொண்ட காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சு தட்டுத்தட்டாக விடிய விடிய தேடுறாங்க அப்படி தேடும்போது ஒரு காட்டுக்குள்ளே ஒரு உடம்பு ஒன்று கிடக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் தெரியுது உடனடியாக அந்த முள்ளுக்காட்டுக்குள்ளே போய் அந்த உடம்பை பார்த்து எடுக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே பயத்தில் நடுங்குறாங்க மக்களில் இருந்து காவல்துறையினர் வரைக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு ரணக்டூரமாக ரத்த வெள்ளத்தில் இருக்குதுங்க உடனே அந்த முள்ளுக்காட்டு பக்கம் இருக்கக்கூடிய வீடுகள் கிராமங்கள் எல்லோரிடமும் காவல்துறையினர் விசாரிக்கும் போது எந்த ஒரு தகவலும் கிடைக்கல கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுங்க எந்த ஒரு தகவலுமே தெரியல அந்த நேரம் இன்னொரு பயங்கர சம்பவம் ஒன்னு நடக்குதுங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வயசு இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஒரு ஓடை பக்கத்தில் உட்கார்ந்து தன் காளை கடனை கழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்போ மரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உருவம் அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்குது இதை பற்றி எதுவுமே தெரியாமல் அவர் காளை கடனை முடிச்சிட்டு எழுந்து நடந்து போகும்போது சடனாக ஒரு உருவம் அவர் பக்கத்தில் சிரித்த மாதிரி கையில் சுற்றியோடு நிற்கிறதை கண்டு அவர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க சற்றும் யோசிக்காமல் அந்த ஊர்வம் கையில் இருக்கக்கூடிய சுத்தியலை எடுத்து சரமாதிரியாக அந்த நாற்பத்தெட்டு வயது நிறைந்த அந்த நபரை வந்து தாக்குதுங்க ரத்த வெள்ளத்தில் அவர் துடி துடிச்சு இறந்து போகிறத ரசித்து பார்த்துட்டு அதற்கப்புறம் அவர் உடலை இழுத்து கொண்டு போய் ஒரு முட்புதற்குள்ளே போட்டுட்டு போயிருதுங்க அந்த ஊர்வம் மேற்கொண்டு இதே போலேயே ரெண்டே வாரத்தில் மறுபடி ரெண்டு நபர்கள் வேலைக்கு போயிட்டு மாலை நேரம் வீடு திரும்பும் வழியில் வந்து இதே மாதிரியே கொல்லப்படுறாங்க போலீஸ் வந்து கண்மொழி பிதுங்கி போய் நிற்கிதுங்க தொடர்கொலைகள் என்ன காரணத்தினால இப்படி நடந்துகிட்டு இருக்கு யார் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தெரியாமல் அப்படியே Juga tergerangnya. இதை கேள்விப்பட்ட பத்திரிகையாளர்கள் தன் செய்தித்தாளில் ஒரு மர்ம மனிதனின் நடமாட்டம் அப்படின்னு சொல்லி செய்தி போடுறாங்க அந்த பேப்பரை வாங்கி படிக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜெய்ப்பூர் மக்களுமே மிரண்டு பயந்து போய் வீட்டை விட்டு வெளியே வரவே பயந்து போய் நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க மேற்கொண்டு இவனுடைய கொல்லக்கூடிய அந்த பேட்டனையும் வந்து அவங்க எப்படி விவரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா காதுக்கு கீழே அடித்து கொள்றது தான் அவனுடைய பாணியே அப்படின்னு பேப்பர்லேயே போட்டிருக்கிறாங்க இதை பார்த்து இன்னும் மிரளாங்க காரணம் என்ன அப்படின்னா காதுக்கு கீழே அடிக்கும்போது வந்து உடனே மயக்கம் வரும் அப்படி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வந்து பல கொலைகள் நடந்துக்டன்னு சொல்லி எழுதும்போது ஒட்டு மொத்த மக்களும் வந்து பயப்படுறாங்க இதை கண்டு ஜெயப்பூர் காவல்துறையும் சரி மக்களும் சரி மிரண்டு போய் வீட்டை விட்டு வெளியே வரவே அவ்வளவு அஞ்சி நடுங்குறாங்க பெரும்பாலும் அந்த மர்ம மனிதனின் டார்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு லேட்டாக வர்றவங்க அதிகாலை நேரத்துக்கு குளிக்க போனவங்க மேலும் நைட் டைமுக்கு வீட்டுக்கு தாமதம் வரக்கூடியவங்க தான் முக்கியமான டார்கெட்டாக இருந்து வருது இரவு நேரத்தில் வீட்டுக்கு வெளியே ஒன் பாத்ரூம் போகிறதுக்கே வந்து அந்த பகுதி மக்கள் வந்து அப்படி பயப்படுறாங்க தொடர்ச்சியாக அடுத்தடுத்த ஏழு மாதத்தில் வந்து ஐம்பத்து ரெண்டு பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க இதே முறையில் தான் எல்லா கொலையும் நடக்குது இதை போலீஸ் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே மக்கள் வந்து ரொம்ப அச்சப்படுற அங்க ரொம்ப புரொட்டஸ்ட் பண்றாங்க இதை கண்டு காவல்துறையினரும் குழம்பி போய் நிற்கிறாங்க இவ்வளவு குழவு பண்ணுறது யாரு ஏன் இப்படி கொலை பண்ணுறாங்க எதுவுமே தெரியலை காரணம் கொலை செய்யப்பட்டவங்க உடம்புல நகைகள் பொருட்கள் எதுவுமே காணாமல் போகலை திருடு போகலைங்க இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இறந்து போனதில் நிறைய பேர் பெண்களும் இருக்கிறாங்க ஆனால் எந்த ஒரு பெண்ணும் ரேப் பண்ணவும் இல்லை என்ன காரணம் இப்படி கொலை நடக்குது போலீஸுக்கு எதுவுமே தெரியாமல் ஜெய்ப்பூர் மக்கள் ஊருக்குள்ளே ஏதோ பேய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு இருக்குது ஏன்னா காவல்துறையினராலும் கண்டுபிடிக்க முடியலை இப்படி மர்மமாக இறந்து போய் இருக்கிறாங்க ரேப்பும் பண்ணல பெண்கள் அப்படிங்கும்போது இது பேயின் நட்டுடையம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரளி வந்து பரவிக்கிட்டு இருக்குது பொழுது சாஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் வந்தால் அவ்வளவுதான் சாவு நிச்சயம் அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்குறாங்க அங்கே உள்ள மக்கள் மேலும் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ராஜஸ்தான் கவர்மெண்ட் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க ஜெய்ப்பூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லா இடத்துலையுமே தீவிர ரவுண்ட்ஸ் போகிறாங்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனாலும் எந்த ஒரு லீடும் கிடைக்கல இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய தான் காவல்துறையினருக்கு நம்பிக்கை விட்டுக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று நடக்குது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு வயசான பூவேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் பக்கத்து கிராமத்தில் தச்சு வேலையை முடிச்சுட்டு நைட்டு ஒரு எட்டு மணி தன் சைக்கிளில் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு பின்னால் ஒளிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு உருவம் சடனாக ஓடி வந்து சைக்கிளில் போகிற பூவேந்திராவை கீழே தள்ளி விடுது சைக்கிளில் இருந்து கீழே விழுந்த பூவேந்திரா சைக்கிளோடு வந்து கீழே விழுந்து கிடக்கும்போது அதிர்ச்சியோடு நிமிர்ந்து பார்க்குறாரு நம்மளை தள்ளி விட்டது யார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு போர்வையை போர்த்தி இருக்கக்கூட நடுக்கத்தோடு இருக்கக்கூடிய பூபேந்திராவை நோக்கி அந்த உருவம் சுற்றியலை எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே நெருங்கி வருது அப்படி வரும்போது முகத்தை நல்லா ஊத்து பார்த்துக்கிட்டாரு பூவேந்திரா அப்போ பூவேந்திராவுக்கு வந்து ஒரு எண்ணம் அப்போ மக்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் கண்டிப்பாக இது பேயோ ஆவியோ கிடையாது ஏதோ ஒரு மர்ம உருவம் அது யாருன்னு சொல்லி முகத்தை பார்க்குறாரு ஆனால் இருந்தாலும் அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் அவ்வளவு தான் நம்மளும் இன்றைக்கி சோழி முடிஞ்சுது நம்மையும் இவன் கொண்டுருவான் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடு இருக்கும்போது ஒரு சாமர்த்தியமாக ஒரு விஷயம் ஒன்று செய்தாருங்க கீழே கிடக்கக்கூடிய மண்ணல்லி எப்படியோ போட்டுட்டு கண்ணிமைக்கும் நேரம் மின்னல் வேகத்தில் பூபேந்திரா தப்பிச்சு ஓடி ஆறாங்க அவர் ஓடி வருவது வேறு எங்குமில்ல நேராக காவல்துறையினரை நோக்கி தான் போகிறாங்க ஸ்டேஷனுக்கு போன உடனே வந்து காவல்துறையினரை சந்தித்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது காவல்துறையினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் வந்துருச்சு இதுவரைக்கும் அந்த வழக்கில் எந்த ஒரு லீடும் இல்லாமல் இருந்த இடத்துல இப்போ அந்த உருவத்திட்ட இருந்து தப்பிச்சு வந்த பையனே நம்மகிட்ட இருக்கிற அந்த உருவத்தை பார்த்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையினருக்கு ஒரு சந்தோஷம் உடனடியாக அந்த உருவம் எப்படி இருந்தது அங்கே அடையாளங்களை சொல்லு அப்படிங்கும்போது அது ஒரு ஆண் கருப்பு போர்வை போத்தி இருந்தால் மேலும் வந்து ஒள்ளி உடம்போட இருபத்தி எட்டு டு முப்பதுக்குள்ளே வயசு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது காவல்துறையினர் அப்படியே அந்த பையன் சொல்லக்கூடிய அந்த பூவேந்திர சொல்லக்கூடிய ட்ராயிங்கை வரைகிறாங்க வரையும் போது ஒரு உருவம் கிடைக்கிது மேலும் அந்த முகம் வந்து சரிதானா அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி மேலும் ஒரு மூன்று பேர் அந்த கில்லர்கிட்ட இருந்து தப்பிச்சு ஸ்டேஷன் வந்திருக்கிறாங்க அவங்க கிட்ட இந்த படத்தை காட்டும்போது அவங்களும் தத்ரூபமாக இப்படி தான் இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது காவல்துறையினர் உறுதிப்படுத்திட்டாங்க இப்போ இந்த விஷயம் ஜெய்ப்பூர் மக்களிடம் பரவியது எப்படியாவது போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு ஜனங்களுக்கு ஆனாலும் அடுத்த ரெண்டு மாதத்தில் ஒரு சம்பவம் நடக்குது இதுவரை இல்லாத அளவு கொலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட பதினாலு கொலைகள் தொடர்ந்து ரெண்டு மாதத்தில் ம மறுபடியும் நடக்கும்போது ஜெய்ப்பூர் மக்கள் மறுபடியும் பீ டைய ஆரம்பிக்கிறாங்க மேலும் போலீஸ்க்கு இந்த கேஸ் தீராத ஒரு தலைவலியை கொடுத்துருக்குது இரவு பகல் பாராது சரியாக சாப்பிட்டோம் சாப்பிடாமேயும் காவல்துறையினர் எப்படியாவது அந்த சீரியல் கில்லரை பிடிச்சே ஆகணும் அப்படிங்கக்கூடிய வெறியை சுற்றிக்கிட்டு இருக்கும்போது போலீஸ் நிம்மதி அடையக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று நடக்குது அது சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுங்க இந்த சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்து ஒரு வருஷம் கழித்து ஜனவரி மாதம் ஒரு நாள் அன்றைக்கு நைட்டு பதினோரு மணி அளவில் ஜெய்ப்பூர் ஏரியாவில் வந்து ரெண்டு கான்ஸ்டபுள்ஸ் வந்து ரவுண்ட்ஸ் போகிறாங்க அப்படி போகும்போது கையில் லத்தி மற்றும் டார்ச் லைட் வச்சுக்கிட்டு மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் சுற்றி முற்றி டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு பார்த்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு போகும்போது ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒரு உருவம் வித்தியாசமாக நிற்கிது அப்படிங்கிறத பார்க்குறாங்க மெதுவாக அந்த உருவத்தை நெருங்கும் அந்த உருவமும் சுதாரித்து கொண்டு இது போலீஸு தான் நம்மளை தான் தேடி வருது அப்படின்ட்டு அங்கே இருந்து தப்பிச்சு ஓடுனா போதும்ட்டு தலை தெரிக்க ஓடி இருக்குது இவ்வளவு நாள் நமக்கு தண்ணி காட்டின உருவம் கண்டிப்பாக இதாகத்தான் இருக்கும் இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினரும் போலீஸும் விரட்டி எப்படியோ பின்னாடி போய் அந்த உருவத்தை மடக்கி பிடிக்கிறாங்க அப்படி பிடிச்ச உடனே காவல்துறையினர் செய்யக்கூடிய முதல் வேலை என்ன அப்படின்னா ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து அவங்க ஏற்கனவே வரைஞ்சி வச்ச அந்த டிராயிங்கை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது பக்காவாக மேட்ச் ஆகுதுங்க கண்டிப்பாக இதுதான் அந்த சீரியல் கில்லர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க உடனே அவனுடைய பேரண்ட்ஸ் சொந்தக்காரங்க எல்லோரையும் கூப்பிட்டு விசாரிக்கும் போது அப்போத்தான் ஒரு விஷயம் காவல்துறையினருக்கு தெரிய வருது ஒட்டுமொத்த ஜெயப்பூர் மக்களும் பயப்படக்கூடிய அந்த சீரியல் கில்லர் எப்படி உருவானா அப்படிங்கிறது தெரிய வருதுங்க அதாவது அந்த சீரியல் கில்லர் பெயர் வந்து சங்கரையா சின்ன வயசுல இருந்தே அவன் அடுத்தவர் அழுகையை பார்த்து சிரிக்க ரசிக்க ஆரம்பித்து விட்டான் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அடிக்கிறது மேற்கொண்டு அவங்க அழுகக்கூடிய அந்த காட்சியை கண்டு ரசித்து சிரிக்கிறது இப்படிப்பட்ட ஒரு கெட்ட எண்ணம் இருந்திருக்குது வளர வளர அவனுடைய எண்ணங்களும் வந்து அதிகமாக கெட்ட எண்ணங்களாக மாறி அவன் கூட வேலை பார்க்கக்கூடிய நபர்களை அடிக்கிறது துன்பப்படுத்துறது இப்படி அடுத்தவர்களுடைய கஷ்டம் வந்து சந்தோஷமாக பார்த்து ரசிக்கிறதே வேலையாக வச்சுக்கிட்ட இந்த சங்கரய்யாவிற்கு அவனது இருபத்தி அஞ்சாவது வயசில் அவனுக்கு ஒரு கொடூரமான கெட்ட எண்ணம் ஒன்று வருது இது வரைக்கும் அடுத்தவங்க அழுகையை பார்த்து ரசித்த அந்த சங்கரையாவிற்கு அடுத்தவங்க துடிதுடிச்சு இறந்து போகும்போது எப்படி இருக்கிறாங்க அதை பார்க்கணும் ரசிக்கணும்னு சொல்லி அந்த கெட்ட எண்ணத்தில் தனது முதல் விட்டமாக வந்து நம்ம முன்பு பார்த்த அந்த சாவித்ரி மார்க்கெட்டில் இருந்து வேலையை முடிச்சுட்டு போகக்கூடிய அந்த பெண்ணை தான் முதன் முதல்ல வந்து இவன் மர்டர் பண்ணுறான் இப்படி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தி எட்டு வரைக்கும் ஒரு வருஷத்தில் எழுபது கொலைகள் பண்ணிய சங்கரஐயாவிற்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது அந்த காலகட்டங்களில் வந்து கோர்ட்டு நீதிமன்றம் வந்து டெத் சென்டென்ஸ் வழங்குது அதை எதிர்த்து அவனும் வந்து மனு மேலே மனு போட்டு பார்க்குறான் ஆனால் அப்போ நேரத்தில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அந்த மனுவை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவனுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதில் தூக்கு தண்டனையான அந்த மரண தண்டனையை வழங்குது ஒரு வழியாக ஒட்டுமொத்த ஜெய்ப்பூர் மக்களையும் பீதியில் ஆழ்த்தியா அந்த சங்கரையா கேஸ் முடிவுக்கு வந்துருச்சு சங்கரையா இறந்து விட்டான் அதற்கப்புறம் வந்து மக்கள் கொஞ்சம் மன நிம்மதியாக வெளியில் சுற்றி வர ஆரம்பிச்சிருக்காங்க நண்பர்களே மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்களேன் அருமை நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் ராஜா ஸ்டோரி சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் நண்பர்களே மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிற பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் மேலும் நண்பர்களே இந்த கிரைம் ஸ்டோரி எப்படி இருந்தது தொடர்ச்சியாக நமது சேனலில் கிரைம் ஸ்டோரி பதிவிடலாமா அப்படிங்கக்கூடிய உங்கள் பேர் ஆதரவையும் வழங்குங்கள் நண்பர்களே நன்றி வணக்கம் நண்பர்களே நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கரமான சம்பவத்தில் சந்திப்போம்